ஆண்டவரே இன்னும் பரிசுத்தம், இன்னும் பரிசுத்தம். நேற்றைய காட்டிலும் இன்னைக்கு பரிசுத்தம், அதை காட்டு பரிசுத்தமாக இருக்கிறோம், இன்னமும் பரிசுத்தமாக இருக்கட்டும். வாசிக்கிறேன்.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன்.
ஓஹோ, இது சீக்கிரமாக வர்றேன். அப்போ ரெண்டாவது வருகைக்கு நீங்கள் எதிர்பார்த்து மேகத்தில் அவரை சந்திக்க போகிறேன்னு சொன்னீங்கன்னா, அவரோடு கூட வந்து இந்த பூமியில் நியாய தீர்ப்பு செய்ய போகிறேன்னு சொன்னீங்கன்னா, அந்த முதலாவது எடுத்துக்கொள்ளப்படுதல் தான் ராப்சர்னு சொல்கிறாங்க. அதை நான் நம்புகிறேன். நீங்கள் நம்பலைன்னா இங்கே இருங்க, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. சில சொல்லுவாங்க ராப்சர்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம். இரு, மகா உபத்திரவ காலத்தில் இரு, பெஞ்சாதி வெட்டப்பட்டு சாகிறத பாரு, கொளுத்தப்பட்டு பிள்ளைகள் சாகிறத பாரு, விஷத்தை குடித்தாலும் சாகாமல் கிடந்து அவன் மரணமே வா வான்னு சொல்றானா அதை பாரு, நீ இரு, எனக்கு என்ன? நான் நம்புறேன் ஆண்டவர் வருகிறார், சீக்கிரமாய் வருகிறார். அதோடு நிறுத்தலை, அடுத்தால போட்டுருமா அந்த வசனத்தை முழு சுவாசிரு.
அவனவனுடைய கிரியைகளின்படி
அவனவனுடைய கிரியைகளின்படி அவனுக்கு
நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது.
பலனுங்கிற வார்த்தை ஆங்கிலத்தில் ரிவார்டு, பலன். ஆண்டவர் வராரு, எனக்கு ரிவார்டு கொண்டு வர போறாரு. என் பிள்ளைங்களை நான் வளர்க்கும்போது எந்த ஊருக்கு போனாலும் என் பிள்ளைங்க வந்து கேட்காது என்ன கொண்டு வந்தீங்கன்னு, ஏன்னா கொண்டு போக மாட்டேன். நான் பேர பிள்ளைங்க வந்தவொடனே கேட்குது, போன உடனே தாத்தா என்ன கொண்டு வந்தீங்க? என் பேர பிள்ளையே என்கிட்ட எதிர்பார்க்கும் போது, என் ஆண்டவர் வரும்போது நான் அவருடைய பிள்ளை இல்லவா, எனக்கு என்ன கொண்டு வந்தீங்கப்பா? அப்போ அவர் சொல்லுவார், அவன் அவனுடைய கிரியையின்படி பலன் அளிக்கிறதுக்கு வந்திருக்க. நீ எவ்வளோ கிரியை செய்து நற்கிரியைகளை செய்து என் ராஜ்யத்தை கட்டுறதுக்கு நீ உன்னை இழந்தது என்ன? நான் காணிக்க போட்டேன். எவ்வளோ போட்ட? நீ டாய்லெட் பேப்பர் வாங்குறதுக்கு எவ்வளோ செலவழிக்கிற? உங்கள் வீட்டில் ஐம்பது யூரோ. உன் முகத்துக்கு சென்ட் அடிக்கிறதுக்கு க்ரீம் போடுறதுக்கு எவ்வளோ செலவழிக்கிற? நூறு யூரோ. ஆனால் காணிக்க எவ்வளோ போட்ட? இருபத்தஞ்சி யூரோ. இருபத்தஞ்சி யூரோ போட்ட. பயங்கரமான தியாகி நீ. உங்கள் பட்ஜெட்டை கொஞ்சம் பாருங்க. உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா வருமானம்னு வச்சுங்க உங்கள் குடும்பத்துக்கு. அதில் பட்ஜெட்டை பாருங்கள். சிலர் தசம்பாவை கொடுக்கலாம், அது எனக்கு தெரியாது, நான் தசம்பாவை கொடுத்து பேசுகிறதில்ல. நான் தான் பெஸ்ட்டு கொடுக்குற ஆளாச்சே, முதல் இதை கொடுக்குற ஆளாச்சே. ஐயாயிரம் யூரோ வந்ததுன்னா ஒரு வேளை ஐநூறு கொடுத்துருக்கலாம். எத்தனை சதவீதம்? பத்து சதவீதம். ஆனால் டாய்லெட் பேப்பருக்கும் முதல்ல முகத்தில் போடுற க்ரீமுக்கும் இங்கே போடுற க்ரீமுக்கும் இங்கே பூசின சாயத்துக்கும் எவ்வளோ செலவழிச்ச? ஆனால் ஏசுராஜா வருவா, என்னை கொண்டு வர போகிறாரு, அதை கொண்டு வர போகிறாரு, இதை கொண்டு வர, ஒன்றும் கொண்டு வர மாட்டார்.
ஆத்துமாக்கள் பேரில் வாஞ்சை வைத்திராமல் சோம்பலாய் காலம் கழித்தோர் அந்நாளில் துக்கிப்பா. நீ தங்கத்தையும் பொன்னையும் அங்க கொண்டு போக முடியாது, ஆனா ஆத்துமாக்களை கொண்டு போக முடியும். ரத்தம் அங்க போகாது, ஆனா ஆத்மாக்களை கொண்டு போக முடியும். அதனால தான் பக்தன் பாடினா எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். கரை ஏறி உமதண்டை நீர்க்கும் போது ரட்சகா உதவாமல் பலனற்று வெட்கப்பட்டு போவேனோ. ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடே ஆண்டவா, வேறும் கைய நாக உம்மை கண்டு கொள்ளல் ஆகுமோ. தேவரீர் கை தாங்க சற்றும் சாவு கஞ்சி கலங்கேன். ஆயினும் நான் பலன் காண உழைக்காமல் போயினேன். ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடே ஆண்டவா, வேறும் கைய நாக உம்மை கண்டு கொள்ளல் ஆகுமோ. ஆத்துமாக்கள் பேரில் வாஞ்சை வைத்தீராமல் சோம்பலாய் காலம் களி தோர நாளில் தூக்கி பா நிர்பந்தராய். ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடே ஆண்டவா, வேறும் கைய நாக உம்மை கண்டு கொள்ளல் ஆகுமோ.
ஒரு பக்தனுடைய பெரிய பாடல். இது ஆங்கிலத்திலும் உண்டு, ஒருவேளை பிரெஞ்சிலும் இருக்கலாம். என்ன கேளுங்க. ஒரு வயசான பாட்டியம்மா, விதவை, பிள்ளை குட்டியெல்லாம் இல்லை, செத்து போச்சுது. ஒரு சின்ன குடிசை வீட்டில் இருந்தவங்க ரெண்டு பேர், அக்கா தங்கச்சி. மார்த்தாண்டம்னு ஒரு ஊர் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன தெருவில் குடிசை வீட்டில். அக்காவுக்கு கண்ணு தெரியாது, தங்கச்சியும் அதே வயசு தான். அக்கா விட்டுட்டு போக முடியாது, கண்ணு தெரியாது, படுக்கையில் ஆயிட்டாங்க, எண்பத்தஞ்சு வயசு. ஆனால் அவங்க எப்பவும் சாகலாம். அதனால் தங்கச்சி தான் கண்ணு தெரியும், அதுக்கும் எண்பது வயசு. சின்ன தெரு தான். அவங்க என்ன செய்வாங்கன்னா, வீட்டுக்கு முன்னால் போய் உட்காந்து வர்றவங்ககிட்ட போகிறவங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க. நான் மார்த்தாண்டங்கிற ஊரில் பிரசங்கம் பண்ண போயிருக்கேன். ஒரு எம்எல்ஏ என்னைய பார்க்கறதுக்கு வந்தார். நான் அவர்கிட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கும்போது மீட்டிங் அங்கே தொடங்கிட்டாங்க. அதனால் பக்கத்தில் தான் மீட்டிங், நான் சீக்கிரமாக போகணுன்ட்டு வரும்போது அந்த அம்மா என்னைய பார்க்க வந்திருக்குது. கூட்டத்தை ஒழுங்கு பண்ணாங்க. அண்ணே மீட்டிங் தொடங்கிட்டு பாட்டெல்லாம் முடிச்சிட்டாங்க, நீங்கள் தான் உங்களை தான் எதிர்பார்த்துருக்காங்கனால நான் வேகமாக போகும்போது இந்த அம்மா என் கையில் ஒரு சின்ன, நம்ம ஊரில் சொல்லுவாங்க சுருக்கு பையன்னுட்டு, இந்த காசெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, அதை திணிச்சிட்டு நான் போயிட்டேன். நான் என்னன்னு கேட்கல. நான் பிரசங்கம் பண்ணிட்டு வரும்போது எனக்கு கூட வந்திருந்த சகோதரன் கேட்டேன், அந்த அம்மா வந்தாங்களே, அவங்க என்ன கொடுத்தாங்க, யாருன்னு கேட்டேன். அப்புறம் தான் சொன்னார், பிச்சை எடுத்து ரெண்டு பேரும் பிழைக்கிறாங்க, பிள்ளைங்கள்லாம் இல்லை, குடிசை வீட்டில் இருக்காங்க. அக்காவுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது, எண்பத்தஞ்சு வயசு படுக்கையாக இருக்குது. இந்த தங்கச்சி அக்காவுக்காக திருமணமே செய்யாமல் இருந்துட்டு இப்போ உங்களுக்கு காவல் மாதிரி இருக்காங்க, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறதுனால தெருவில் பிச்சை எடுப்பாங்க. போன தடவை நீங்கள் வந்திருக்கும் போது அம்மா கூட்டத்துக்கு வந்து தான் வட இந்தியாவில் ஆண்டவரையே தெரியாத அநேகர் மத்தியில் நீங்கள் ஊழியம் செய்கிறதுனால அவங்க கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சு கொடுக்க வந்திருக்காங்க. எனக்கு அதை வாங்கவும் முடியல. ஆனால் நான் அவற்றை கொடுத்து எண்ணி நீங்கள் எனக்கு செய்தி அனுப்புங்கன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். எனக்கு அதுக்கு மேலே அதை கையெழுத்து வாங்குறதுக்கிட்ட முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா இருந்தது. யார்? தான் அக்காவுக்காக பிச்சை எடுத்து வாழ்கிற அம்மா, தன்னையும் காக்கிறதுக்காக. அதில் ஒரு சின்ன லெட்ரு வச்சுருந்தாங்க, அது எனக்கு அனுப்புனாங்க. தம்பி, எங்கள் அக்கா விட்டுட்டு நான் வீட்டை விட்டு போக முடியாதுடா, நீ அவ்வளோ பெரிய ஊழியம் செய்கிற, நான் தான் வர முடியாது, எனக்கும் வயசாயிடுச்சு, எங்ககிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் பிச்சை எடுத்த காசில் கொஞ்சத்தை நான் கொடுக்குறேன், யாருக்காவது போய் சுவிசேஷம் சொல்கிறதுக்கு உபயோகப்படுத்து. நாங்கள் ரெண்டு பேரும் பரலோகத்துக்கு வரும்போது ஒன்றால் ஆண்டோர்கள் நடத்தப்பட்டவங்க எங்களை வரவேற்றாங்கன்னா அதுதான் எங்களுக்கு பாக்கியம். என்னை கேட்கிற அருமையான தெய்வ பிள்ளைகளை, நான் உங்களை ஒரு உணர்ச்சி வசத்தில் கொண்டு வந்து நான் அந்த கூட்டத்தை முடிக்க விரும்பலை. ஆனால் இது உண்மை. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலன் என்னோடு கூட வருதுன்ட்டு பலனோடு கூட வர்ற ஆண்டவரை சந்திக்கிறதுக்கு அவர் நம்ம மத்தியில் வாசம் பண்ண விரும்புகிறார். பரலோகத்தை கேட்க போகிற பாட்டை தான் தம்பி வெசில் எழுதியிருக்கார், இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்கிறான்னுட்டு. பிரதர் அகஸ்டின் ஜெபக்குமார் ரெண்டு நாள் கூட்டத்துக்கு வந்தோம், ஒருவேளை இன்னைக்கு தான் வந்திருக்கோம். எங்களுக்காக எங்களுக்காக ஆண்டவர் நோக்கி நீங்கள் பார்த்து, நாங்கள் எப்படியாவது கிறிஸ்து வருவதற்கு ஆயத்தமுள்ளவர்களா, பரிசுத்தமுள்ளவர்களா, பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்னு சொல்லியிருக்க, அப்படி வாழ்கிறதுக்கும் அவர் வரும்போது அவருடைய பலன் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி நானும் என் குடும்பத்தாரும்.